அந்த காலத்தில் திருமணம் நடக்கும், கணவன் மனைவியும் நானும் நீயும் என்று வாழ்வார்கள். ஆனால் இன்ற காலத்தில் நீயா நானா என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தலாக்குடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டோமானால் 99% தலாக்குகள் கோபத்தில் தான் தலாக் விடுகிறார். எதுக்கெடுத்தாலும் தலாக். குழம்புல உப்பு இல்லையா தலாக், சோத்துல உப்பு இல்லையா தலாக். இந்த மாதிரி சிறிய சிறிய காரணங்களுக்காக தலாக் விட்டு கொண்டு அவர்கள் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய இளைஞர் சமுதாய இடத்தில் பொறுமை இருக்கிறதா? ஒருபோதும் இன்றைய இளைஞர்கள் சமுதாயத்தில் பொறுமை உள்ளவர்களாகவே இல்லை. இவர்கள் மட்டும் பொறுமை உள்ளவர்களாக இருந்தால் இவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். அனைத்து விஷயங்களும், ஒரு தந்தையை ஒரு மகன் திட்டுகிறார், ஒரு தாயை தன்னுடைய மகன் திட்டுகிறார். இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு பொறுமை இல்லாதவர்களாக அவர்களிடத்தில் மிகவும் கோபப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர்களிடத்தில் அவர்கள் பொறுமையை காட்டுவதில்லை. நீ வந்து பாரு, நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவர்கள் இருக்கிறார்கள். உண்மையாக நடப்பது இன்றைய காலத்தில் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள்? மகன் தந்தைக்கு உண்மையாக இருப்பதில்லை, தந்தை மகனுக்கு உண்மையாக இருப்பதில்லை, மனைவி கணவனுக்கு உண்மையாக இருப்பதில்லை, கணவன் மனைவிக்கு உண்மையாக இருப்பதில்லை. உண்மையாக இருக்க வேண்டும். சத்தியம் எதுவோ அதை சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டார், ஐயுல் ஹிஜாதில் அஃலலு, யா ரசூலல்லாஹ், ஜிஹாதுகளிலே சிறந்தது எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டார். அப்பொழுது பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காயிதுன் ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயின். ஒரு அநியாயமிக்க அரசனிடத்தில் உண்மையை எடுத்து சொல்வது போர்களிலே சிறந்த போர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று உண்மைகளெல்லாம் மறைக்கப்படுகிறது. அவர்களுக்கு தோதுவான ஒன்றை செய்து கொள்வார்கள், அவர்களுக்கு தோதுவாக இல்லாத ஒன்றை விட்டு விடுவார்கள். ஒரு கிறிஸ்துவர் இஸ்லாமிய மேடையில் பேசுகிறார். பேசும் பொழுது அவர் உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய வரலாறு, அபுபக்கருடைய வரலாறு, பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை அழகாக பேசுகிறார். இஸ்லாத்தை பற்றி சொல்கிறார், முஸ்லிம்களுடைய வரலாறுகளை பற்றி சொல்கிறார். பிறகு அவர் மேடை முடித்து கீழே வரும்பொழுது கேட்கிறார்கள், நீங்கள் இஸ்லாத்தை பற்றி இவ்வளவு அழகா தெரிந்திருக்கிறீர்களே, நீங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இஸ்லாமியர்கள் போய் கேட்கிறார். அப்பொழுது அந்த கிறிஸ்துவர் சொல்கிறார், நீங்கள் உங்களில் நல்லவர் யார் என்று கேட்டால் நீங்கள் அபூபக்கரையும் உமரையும் பெருமானாரையும் மூதாதையர்களை காட்டுகிறீர்கள். உங்களுடைய சமூகத்தில் இப்பொழுது இவர் உமரை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இப்பொழுது இவர் அபூபக்கரை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இப்பொழுது இவர் நபிகள் நாயகத்துடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று யாரையோ ஒரு நபரை நீங்க காட்டுங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் இந்த நொடியில் என்று அந்த கிறிஸ்துவர் சொல்கிறார். பேரளவில் மட்டுமே முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் இன்று இருக்கிறார்கள். இன்னமும் எத்தனையோ இளைஞர்களுக்கு எத்தனை கலிமா தெரியணும்னு தெரியல, அல்ஹம்து சூரால எத்தனை ஆயத்து இருக்குன்னு தெரியல. அல்லமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாம் கிதாபோமே முசல்மான் கபுர்ஸ்தானோமே. நீ இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா? போய் கிதாபை போய் பாரு, மிஷ்காத், புகாரி, ஃபிக்கு சம்பந்தப்பட்ட கிதாபுகளை பாரு. முசல்மான் நல்லவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? நீங்கள் முசல்மானோமே கபுர்ஸ்தான், நீ வந்து கபர்ஸ்தான்ல போய் பாரு, முன்னோர்கள் தான் நல்லவர்கள் என்று சொல்கிறார்கள். எது இறை நம்பிக்கை? அல்லாஹ் சொன்னதையும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின்படி நடந்து வாழ்வதே இறை நம்பிக்கை. அப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.